WhatNext Online Astro டிவியில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஆன்மீக உறவுகளுக்கும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய மாலை வணக்கம். சித்தோட்டிலிருந்து என்றும் உங்கள் அன்பு நண்பன் astro Dr C.B.Srinivasan. ஜோதிடத்தில் பலன் சொல்கிறதுக்கு பல முறைகள் இருக்குது. நான் அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு முறை, தெய்வாம்சம் பொருந்திய ஒரு முறை என்னென்னா, பாவத் பாவக அடிப்படையில் பலன் சொல்லும் முறை. இது என்னென்னா, ஒரு கஸ்டமர் வராரு, அவர் வந்து அவரோட ஜாதகம் மட்டும் கொண்டு வர்றாருன்னு வச்சுக்குவோம். அவரோட மனைவி ஜாதகம், குழந்தை ஜாதகம் கொண்டு வரல. சார், என் ஜாதகப்படி எனக்கு எப்படி இருக்கும், என் மனைவிக்கு எப்படி இருக்கும், என் குழந்தைக்கு எப்படி இருக்கும், எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்கும், எங்கள் மாமியாருக்கு எப்படி இருக்கும், எங்கள் அப்பாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாருன்னு வைங்க. அந்த ஒரு ஜாதகத்தை வச்சு இவங்களுக்கெல்லாம் பலன் சொல்லக்கூடிய முறை தான் பாவத் பாவக முறை. இது ஒரு அற்புதமான ஒரு கலை விதின்னு எடுத்துக்கலாம், ஜோதிட விதின்னு எடுத்துக்கலாம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். எங்கிட்ட ஆன்லைனில் ஒரு ஜாதகம் வந்துச்சு, ஒரு பெண் ஜாதகம். அவங்க சேலத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஜாதகம், அவங்க கணவர் ஜாதகம், குழந்தை ஜாதகம் எல்லாமே 3 ஜாதகம் அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கு நான் அவங்களுக்கு அவங்க கொஷின்ஸுக்கெல்லாம் ஆன்லைனில் நான் ப்ரெடிக்ஷன் சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்குண்டான பரிகாரம் எல்லாம் சொன்னேன். இப்போ அந்த பெண்மணி ஜாதகத்தை மட்டும் வச்சு அவங்க குழந்தைக்கு, அந்த பெண்மணிக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு பேர் தான் பாவத் பாவகம். அப்போ கடக லக்னம், அந்த பெண்மணிக்கு தற்பொழுது சந்திர திசை நடக்குது, அதாவது லக்னாதிபதி திசை. பொதுவாகவே 1, 5, 9, அதாவது திரிகோணாதிபதிகள் திசை நடக்கும்போது சிறப்புன்னு பொதுவாக சொல்லிடலாம். ஆனால் சூட்சமம் என்னென்னா, இங்கே லக்னாதிபதி யார்? சந்திரன். அவர் தனுசில், அதாவது தனுசு ராசி இவங்க தனுசில் அமர்ந்து திசையை நடத்தும் போது 6ஆம் இடம் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். அப்போ லக்னாதிபதி இந்த ஜாதகத்தில் மறைஞ்சிடுறாரு. அது கரெக்டாக அந்த திசையே வரும்போது அப்போ இந்த பெண்மணிக்கு இந்த திசை சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ அடுத்தது அவங்க குழந்தையை பார்க்கும்போது, குழந்தைங்கிறது 5ஆம் இடம். அப்போ கடகலக்கணத்துக்கு 5ஆம் இடம் எது? விருச்சகம். அப்போ 5ஆம் இடத்திற்கு இரண்டில் சந்திரன் அமர்ந்து திசையை நடத்தும் போது அந்த குழந்தைக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்திற்கு பாக்கியஸ்தானமாகிய கடகத்தின் அதிபர் சந்திரன் 5ஆம் இடத்திற்கு இரண்டில் அமர்ந்து திசை நடத்துறதுனால 9 2 ஆக்டிவேட் ஆகும். அப்போ அவங்க குழந்தைக்கு இந்த சந்திர திசை சிறப்புன்னு எடுத்துடலாம். இதுதாங்க பாவத் பாவகம். அதே போல் அவங்க தாய்க்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, தாய்ங்கிறது 4ஆம் இடம். கடக லக்னத்திற்கு 4ஆம் இடம் எது? துலாம். அப்போ அந்த துலாமுக்கு 3இல் சந்திரன் மறைந்து திசை நடத்துறதுனால தாய்க்கு சிறப்பு இல்லை. 3ங்கிறது அரை மறைவு ஸ்தானம் இல்லைங்களா? 3, 6, 8, 12 எல்லாமே மறைவு ஸ்தானங்கள் தான். அது 3ங்கிறது அரை மறைவு ஸ்தானம்னு நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே, அடுத்தது கணவருக்கு வருவோம். கணவருங்கிறது எது? 7ஆம் இடம். அப்போ லக்னத்திற்கு 7ஆம் இடம் எது? மகரம். அப்போ மகர ராசிக்கு 12இல் சந்திரன் அமர்ந்து திசை நடத்துகிறாரு. அப்போ 12ங்கிறது என்னது? விரயம், விரயஸ்தானம். அப்போ இவங்க கணவருக்கும் சிறப்பில்லை. இன்ஃபேக்ட் என்னென்னா, இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, அது சம்பந்தமான விஷயங்களை எங்கிட்ட தெளிவுபடுத்துறதுக்கு தான் ஆன்லைனில் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கு நான் ப்ரிடிக்ஷன் சொல்லி பரிகாரம் எல்லாமே சொல்லி அனுப்பிச்சிட்டேன். ஓகேங்களா? அப்போ இவங்க ஜாதகப்படி இவங்க கணவருக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு அழகாக சொல்லிடலாம். இதுதாங்க பாவத் பாவகம். ஓகே, இவங்க அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் எது? தனுஷ், மன்னிக்கும், மீன ராசி இல்லைங்களா? அப்போ மீனத்திற்கு 10இல் சந்திரன் அமர்ந்து திசை. அப்போ மீனத்துக்கு 5ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் மீனத்திற்கு 10இல் அமர்ந்து திசை நடத்துறதுனால இவங்க தந்தைக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த ஒரு ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது மன்னிக்கவும், இவங்க குழந்தைக்கு அருமையாக இருக்குது, இந்த பெண்மணியோட அப்பாவுக்கு நல்லா இருக்குது, இந்த பெண்மணியோட அம்மாவுக்கு சிறப்பில்லை, இந்த பெண்மணியோட கணவருக்கு சிறப்பில்லை. இதுதான் பாவத் பாவக முறை. இன்ஃபேக்ட் இவங்க கணவருக்கு சிறப்பு இல்லைனாலும் அவருடைய சுய ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவருக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை நல்லா இருக்குன்னா இந்த விதி அடிபட்டுரும். ஏன்னா அவர் ஜாதகம் சுய ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல. எப்பவுமே ஒரு மனிதனுக்கு சுய ஜாதகம் தான் பேசும். இதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஜாதகங்கள். அவரோட மனைவி ஜாதகம் அவருக்கு சப்போர்ட் பண்ணும், that's all. ஓகேங்களா? இதுதான் பாவத் பாவகம். இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அதை நீங்கள் எங்கிட்ட டவுட்ஸ் நீங்கள் கேட்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் டிஸ்பிளேயில் இருக்குது. அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதே போல் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா ஆன்லைனில் தான் நான் ஜாதகம் பார்ப்பேன். Only online appointments, direct appointments கிடையாது. நீங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் எங்கிட்ட தெளிவுபடுத்திக்கலாம். இந்த வாய்ப்பை வழங்கிய WhatNext Online நிறுவனர் அவருக்கும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு அன்புடன் விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு நண்பன் astro Dr C.B Srinivasan Chithode.